சூரியன் இருளால் சுருட்டப்படும்போது, நட்சத்திரங்கள் உதிர்ந்து ஒளி இழக்கும்போது, மலைகள் பெயர்த்து ஓட்டப்படும்போது, கருவுற்ற ஒட்டகங்கள் கவனிப்பாரற்று விடப்படும்போது, காட்டு மிருகங்கள் ஒன்று திரட்டப்படும்போது, கடல்கள் தீமூட்டப்பட்டு கொதிக்க வைக்கப்படும்போது, உயிர்கள் உடல்களோடு மீண்டும் சேர்க்கப்படும்போது, உயிருடன் புதைக்கப்பட்ட பெண் குழந்தையிடம் எந்த குற்றத்திற்காக அவள் கொல்லப்பட்டாள் என்று கேட்கப்படும்போது, செயலேடுகள் விரிக்கப்படும்போது, வானம் அகற்றப்படும்போது, நரக நெருப்பு கொழுந்துவிட்டு எரியும்போது, சொர்க்கம் மிக அருகில் கொண்டு வரப்படும்போது, அப்போது ஒவ்வொரு மனிதனும் அறிந்து கொள்வான் தான் என்ன கொண்டு வந்திருக்கிறான் என்பதை.
Why did you kill me?
ஆனால் பின்வாங்கிச் செல்லும் கோள்களின் மீது நான் சத்தியம் செய்கிறேன். இருள் சூழும் இரவின் மீதும் விடியும் காலையின் மீதும் சத்தியமாக, நிச்சயமாக இந்த குரான் கண்ணியமிக்க வலிமையான ஒரு தூதரின் சொல்லாகும். அவர் ஜிப்ரீல், அல்லாவிடமிருந்து நபிக்கு அனுப்பப்பட்டவர். நாங்கள் தொடங்குவதற்கு முன் தயவு செய்து எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். அப்போதுதான் இது அதிகமான மக்களை சென்றடையும். உலகம் அந்த மிக ரகசியமான மறைவான நாளை அடைந்திருந்தது. அது ஒரு வெள்ளிக்கிழமை. பார்க்க ஒரு சாதாரண நாள் போலவே இருந்தது. ஆனால் கண்ணுக்கு தெரியாத ஏதோ ஒன்று நெருங்கிக் கொண்டிருந்தது. ஆன்மாக்களின் உலகத்திலிருந்து பூமிக்கு இனி எந்த மனித ஆன்மாவும் இறங்கி வரவில்லை. உலகம் படைக்கப்பட்டதன் நோக்கம் முடியப் போகிறது. அல்லாவின் வாக்குறுதி நிறைவேறப் போகிறது. அது ஹலால் எது ஹராம் எது என்று வித்தியாசம் தெரியாமல் மக்கள் வாழ்ந்த காலம். நேர்மையான இடத்தில் பொய் அமர்ந்திருந்தது. மக்கள் உலகத்தை துரத்திச் சென்றார்கள், மறுமையை மறந்தார்கள். பூமியில் அல்லாஹ் என்று சொல்ல யாரும் மிச்சமிருக்கவில்லை. உலக இன்பங்களையும் கேளிக்கைகளையும் தவிர வேறு எந்த நோக்கமும் இருக்கவில்லை. இறுதி நாளின் அனைத்து பெரிய அடையாளங்களும் ஏற்கனவே நடந்து முடிந்திருந்தன. ஆனால் அவை மறக்கடிக்கப்பட்டிருந்தன. விபச்சாரம் பரவியிருந்த காலம் அது. பெண்களின் நிர்வாணமும் ஆடம்பரமும் சாதாரணமாக பார்க்கப்பட்டது. அறிஞர்கள் யாரும் இல்லை. பூமி முழுவதும் அறியாதவர்களே நிறைந்திருந்தார்கள். மக்கள் மனிதர்களை கூட சோதனைகளுக்கு பயன்படுத்தினார்கள்.
புதிய உயிரினங்களை உருவாக்க D N A உடன் விளையாடி பயங்கரமான சோதனைகளை செய்து கொண்டிருந்தார்கள்.
The clone is responding. The helix is destabilizing. We must reinforce it.
மனிதர்களையும் மற்ற உயிரினங்களையும் குளோனிங் செய்யும் முறை முழு வேகத்தில் நடந்து கொண்டிருந்தது. நிச்சயமாக அங்கே தார்மீகமும் ஒழுக்கமும் இல்லாததால் அக்காலத்தில் நடந்த எல்லாமே சாதாரணமாகவும் முன்னேற்றமாகவும் பார்க்கப்பட்டது. திடீரென மக்களின் உள்ளங்களுக்குள் ஒரு விசித்திரமான அமைதியின்மை வளரத் தொடங்கியது. பெயர் சொல்ல முடியாத ஒரு பயம். சரியாக அந்த தருணத்தில் வானவர் இஸ்ராஃபீல் அலை அந்த கட்டளையை பெற தயாராக இருந்தார். அவர் பல்லாயிரம் ஆண்டுகளாக காத்திருந்தார். ஹதீஸ் கூறுவது போல அவர் இந்த நாளுக்காகவே காத்திருந்தார். தனது வாயில் வைக்கப்பட்டிருந்த ஒளியால் ஆன அந்த பெரிய எக்காளத்தை, அதாவது சூரை ஊதுவதற்காக. இறுதியாக கட்டளை பிறப்பிக்கப்பட்டது. இஸ்ராஃபீல் தனது முழு மூச்சுடனும் வலிமையுடனும் அந்த சூரை ஊதத் தொடங்கினார். ஒரு பயங்கரமான சத்தம். உலகம் முழுவதும் அந்த பயங்கரமான சத்தத்தால் அதிர்ந்தது. அது எவ்வளவு வலிமையானது என்றால் காதுகளையே செவிடாக்கும். இதற்கு முன் யாரும் கேட்டிராத ஒரு அசாதாரணமான பயங்கரமான சத்தம். அனைவரும் அதிர்ச்சியில் உறைந்தார்கள். பூமி ஒரு தொட்டிலை போல ஆடத் தொடங்கியது. மக்கள் தங்கள் கால்களில் நிற்க முடியாத அளவுக்கு பூமி குலுங்கியது. ஒரு காலத்தில் அமைதியாகவும் நீளமாகவும் இருந்த வானம் மெதுவாக உடையத் தொடங்கியது. கம்பீரமாக நின்ற மலைகள் பயங்கரமான நடுக்கத்துடன் ஆடின. பாறைகள் உருண்டு நகரங்களின் மீதும் மக்கள் மீதும் விழுந்தன. நிலச்சரிவுகள் ஏற்பட்டன. மலைகளிலிருந்து வந்த பெரும் மண் குவியல்கள் நகரங்களை விழுங்க முன்னோக்கி பாய்ந்தன. வெப்பம் வேகமாக உயர்ந்தது. வெப்பமானிகள் ஒவ்வொன்றாக வெடித்துச் சிதறின. பனிக்கட்டிகள் உருகியதால் கடல் மட்டம் உயர்ந்தது. பெரும் பூகம்பங்கள் சுனாமிகளை உருவாக்கின. எல்லா கடல்களிலும் மலை போன்ற ராட்சச அலைகள் எழுந்தன. அந்த அலைகள் கடற்கரை நகரங்களை தாக்கின. நகரங்கள் மெதுவாக நீருக்கடியில் மூழ்கின. மலைகளின் கோபம் மற்றும் கடல்களின் கோபத்திலிருந்து தப்பிக்க ஓடுவதற்கு இடமில்லாமல் மக்கள் உதவியற்ற நிலையில் தூக்கி எறியப்பட்டார்கள். எல்லோரும் தங்கள் சுயநினைவை இழந்தது போல தோன்றியது. என்ன செய்வது என்று யாருக்கும் தெரியவில்லை. அவர்கள் பயத்தில் போராடினார்கள், விரக்தியில் உறைந்து போனார்கள். இந்த நாளில் பாதுகாப்பான இடமென்று எதுவும் இல்லை. தொழில்நுட்பம் இல்லை, தந்திரங்கள் இல்லை, இராணுவ ஆயுதங்கள் இல்லை, வலுவான பொருளாதாரம் இல்லை, ரகசிய அமைப்புகள் இல்லை. எதுவும் அல்லாவின் கட்டளையை தடுக்க முடியவில்லை. இன்று இறுதி நாள் பூமியை சூழ்ந்து கொண்டது.
Against Allah.
வாக்குறுதி நிறைவேறியது. எதிர்பார்த்து காத்திருந்த தருணம் வந்துவிட்டது. இதுவே உண்மையான வாக்குறுதி. பூமியில் சொர்க்கத்தை கனவு கண்ட அந்த அத்துமீறலக்காரர்கள் இப்போது பூமியிலேயே நரகத்தை சுழிக்கத் தொடங்கினார்கள். உயரமான இடங்களுக்கு ஏற முயன்றவர்கள் ஆடும் மலைகளிலிருந்து விழும் மண்ணுக்கடியில் நசுங்கினார்கள். மறுபக்கம் ஓடியவர்கள் உயரும் நீருக்கடியில் மூழ்கத் தொடங்கினார்கள். பாதுகாப்பு பதுங்கு குழிகளில் ஒளிந்திருந்தவர்கள் கூட தப்பிக்க முடியவில்லை. ஏனென்றால் பூமி அவ்வளவு பயங்கரமாக குலுங்கியது. அந்த பதுங்கு குழிகளும் இடிந்து விழுந்தன.
பயம் ஒவ்வொரு உயிருள்ள ஜீவனின் இதயங்களையும் உடலையும் ஆன்மாவையும் நிரப்பியது. அது எத்தகைய நாளென்றால், ஒரு மனிதன் தன் சகோதரனை விட்டு, தன் தாயை விட்டு, தன் தந்தையை விட்டு, தன் மனைவி மற்றும் பிள்ளைகளை விட்டு ஓடுவான்.
Brother, please, I need your help. Nafsi! Nafsi! My son! My son! Daughter, wait! Don't leave us!
எல்லோரும் நப்சி நப்சி, எனக்கு எனக்கு என்று கத்தினார்கள். நான் தப்பித்தால் போதும். யாரும் வேறு யாரை பற்றியும் கவலைப்படவில்லை. ஏனென்றால் எல்லோரும் தங்களை பற்றி மட்டுமே கவலைப்பட்டார்கள். இது வேறு எந்த நாளையும் போல இல்லை. இந்த நாளில் அத்துமீறல் இல்லை, தவறான தீர்ப்பு இல்லை, தப்பிக்க வழியும் இல்லை. இந்த நாளில் ஒவ்வொரு ஆன்மாவும் தான் சம்பாதித்ததற்கான கூலியை முழுமையாக பெற்றது. இது வாக்களிக்கப்பட்ட நாள், உண்மையின் நாள், கியாமத் நாள்.
No escape. My deeds, what have I done?
குர்ஆன் இந்த தருணங்களை இப்படி விவரிக்கிறது.
As the sky turns a terrifying shade of dark purple and red, it signals the day of truth.
சூர் ஊதப்படும் நாளில் அல்லாஹ் நாடியவர்களைத் தவிர வானங்களிலும் பூமியிலும் உள்ள அனைவரும் பயத்தால் நடுங்குவார்கள். எல்லோரும் பணிந்து அவனிடம் வருவார்கள். சூரா அன்னம் எண்பத்தி ஏழு. மனிதர்களே, உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். நிச்சயமாக இறுதி நேரத்தின் அதிர்ச்சி ஒரு பயங்கரமான விஷயமாகும். அந்த நாளில் பாலூட்டும் ஒவ்வொரு தாயும் தன் குழந்தையை மறப்பாள். கருவுற்ற ஒவ்வொரு பெண்ணும் தன் சுமையை இறக்கி வைப்பாள். மக்கள் போதையில் இருப்பதைப் போல தோன்றுவார்கள். ஆனால் அவர்கள் போதையில் இல்லை. அல்லாஹுவின் வேதனை அவ்வளவு கடுமையாக இருக்கும். சூரா அல் ஹஜ் ஒன்று இரண்டு. இறுதி நேரம் வருவதற்கு முன்பு அல்லாஹ் ஒரு மென்மையான காற்றை அனுப்புவான். அது இதயத்தில் ஒரு கடுகளவு ஈமானுள்ள அனைவரின் உயிரையும் எடுத்துச் செல்லும்.
Inna lillahi.
சூர் ஒருமுறை ஊதப்படும் போது பூமியும் மலைகளும் தூக்கப்பட்டு ஒன்றோடொன்று மோதி நொறுக்கப்படும். அது நிகழும் நாள் அதுதான். இறுதி நேரம் வரும். வானம் பிளக்கும். அன்று வானம் இடிந்து விழத் தொடங்கும். சூர் ஊதப்படும் அந்த நாள் உலக வாழ்க்கையின் மிக பயங்கரமான நாளாக இருக்கும். எந்த அளவுக்கென்றால் அந்த பயத்தினால் மிகச்சிறிய குழந்தைகள் கூட நரைத்த முடிகொண்ட முதியவர்களாக மாறுவார்கள். நட்சத்திரங்களின் ஒளி மறையும் போது, வானம் பிளக்கும் போது, மலைகள் நொறுங்கி சிதறடிக்கப்படும் போது, தூதர்கள் தங்கள் சமூகங்களை பற்றி சாட்சி சொல்லும் நேரம் வரும்போது இறுதி நேரம் தொடங்கியிருக்கும்.
கியாமத் நாளில் ஒரு மழை பெய்யும். அது நிற்காமல் பெய்து கொண்டே இருக்கும். வானம் கொட்டும், பூமி பீரிட்டடிக்கும். அன்று கண்கள் குருடாகும், நிலவு இருளடையும், சூரியனும் சந்திரனும் ஒன்று சேர்க்கப்படும். அன்று மனிதர்கள் அலறுவார்கள், நான் எங்கே தப்பிப்பேன்? ஆனால் அன்று மனிதகுலம் ஓடுவதற்கு எங்கும் இடம் இருக்காது.
அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சூர் ஊதுவதற்கு பொறுப்பான வானவர் அதை ஏற்கனவே கையில் எடுத்து ஊதுவதற்கான கட்டளையை எதிர்பார்த்து எந்த நேரமும் தயாராக இருக்கும்போது நான் எப்படி இன்பமாக இருக்க முடியும்? நான் எப்படி நிம்மதியாக இருக்க முடியும்? இதை கேட்பது தோழர்களுக்கு கடினமாக இருந்தது. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஹஸ்புன் அல்லாஹு வனியமல் வக்கீல், அல்லாவே எங்களுக்கு போதுமானவன், அவனே சிறந்த பாதுகாவலன் என்று சொல்லுங்கள். நாங்கள் அல்லாவின் மீது நம்பிக்கை வைக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், கியாமத் நாளில் மக்கள் அதிகமாக வியர்ப்பார்கள். எந்த அளவுக்கென்றால் அவர்களின் வியர்வை பூமியில் எழுபது முழம் ஆழத்திற்கு செல்லும். மேற்பரப்பில் அது அவர்களின் வாய் மற்றும் காதுகளை அடையும் அளவுக்கு உயரும். அது அவர்களை பேசவிடாமல் தடுக்கும். ஒருமுறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குத்பா பேருரை நிகழ்த்தினார்கள். அப்போது அவர்களின் கண்கள் சிவந்தன, குரல் உயர்ந்தது, கோபம் அதிகரித்தது. ஒரு இராணுவத்தை எச்சரிப்பது போல, காலையிலோ அல்லது மாலையிலோ நீங்கள் தாக்கப்படலாம் என்று எச்சரித்தார்கள். பிறகு தன் சுட்டு விரலையும் நடுவிரலையும் இணைத்து, நானும் இறுதி நாளும் இவ்விரண்டையும் போல அனுப்பப்பட்டுள்ளோம் என்றார்கள். ஏமனிலிருந்து ஒரு நெருப்பு வரும், அது மக்களை ஒன்று கூடும் இடத்தை நோக்கி விரட்டும். இறுதி நேரம் நெருங்கும்போது வானத்திலிருந்து புகை இறங்கும். அது பூமி முழுவதையும் மூடும். நாற்பது நாட்கள் நீடிக்கும். பூமி மிகவும் வெப்பமாகும். விசுவாசிகளுக்கு அது ஒரு ஜலதோஷம் போல லேசான அசௌகரியமாக இருக்கும். ஆனால் இறை மறுப்பாளர்கள் மற்றும் நயவஞ்சகர்கள் பெரும் வேதனையை அனுபவிப்பார்கள். அவர்கள் போதையில் இருப்பது போல செயல்படுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸில் கூறினார்கள், சூரியன் மேற்கிலிருந்து உதிக்கும் வரை இறுதி நாள் வராது. சூரியன் மேற்கிலிருந்து உதிக்கும்போது மக்கள் அதை பார்ப்பார்கள். அவர்கள் அனைவரும் நம்புவார்கள். ஆனால் அந்த நாளில் உங்கள் இறைவனின் சில அடையாளங்கள் வெளிப்படும்போது அதற்கு முன் ஈமான் கொள்ளாத அல்லது ஈமான் கொண்டு நன்மை செய்யாத எந்த ஆன்மாவுக்கும் அதன் நம்பிக்கை பயனளிக்காது. சூரியன் மேற்கிலிருந்து உதிப்பதற்கு முன் யார் பாவ மன்னிப்பு கேட்கிறாரோ அல்லாஹ் அவர்களின் பாவ மன்னிப்பை ஏற்றுக்கொள்கிறான். மகத்தான அல்லாஹ் பகலில் பாவம் செய்தவர்களின் மன்னிப்பை ஏற்க இரவில் தன் கருணை வாசலை திறந்து வைத்திருக்கிறான். இரவில் பாவம் செய்தவர்களின் மன்னிப்பை ஏற்க பகலில் தன் கருணை வாசலை திறந்து வைத்திருக்கிறான். சூரியன் மேற்கிலிருந்து உதிக்கும் வரை இது தொடரும். இறுதி நேரம் வரும்போது அல்லாஹ் மலக்குல் மௌத்திற்கு, ஏஞ்சல் ஆஃப் டெத்திற்கு தனது கடைசி பணியை தொடங்க கட்டளையிடுவான். பூமியில் உள்ள ஒவ்வொரு உயிருள்ள ஜீவனின் ஆன்மாவையும் கைப்பற்ற. ஒவ்வொன்றாக அனைத்து உயிர்களும் எடுக்கப்படுகின்றன.
மனிதர்கள், விலங்குகள், ஜின்கள் அனைவரும், உலகம் முழுவதும் அமைதியில் மூழ்குகிறது.
ஆனால் இதுவும் முடிவு அல்ல. இப்போது வானவர்கள் கூட தங்கள் இறைவனிடம் திரும்ப வேண்டும். மலக்குல் மவுத், ஏஞ்சல் ஆஃப் டெத், மற்ற வானவர்களின் உயிர்களை ஒவ்வொன்றாக கைப்பற்றுகிறார். பிறகு அவர் மிக உயர்ந்த வானவர்களிடம் திரும்புகிறார். ஜிப்ரீல், மீகாயில் மற்றும் இஸ்ராஃபீல். அவர்களின் உயிர்களும் எடுக்கப்படுகின்றன. இப்போது மலக்குல் மௌத் மட்டும் தனித்து விடப்படுகிறார். உயிரற்ற பிரபஞ்சத்தில் நிசப்தம் நிலவுகிறது. சத்தமில்லை, உயிரில்லை. அப்போது மலக்குல் மௌத் உதவியற்ற நிலையில் கதறுகிறார். என் இறைவா, என்னைத் தவிர வேறு யாரும் உயிருடன் இல்லை. அல்லாஹ் மகத்துவத்துடன் பதிலளிக்கிறான். ஓ மலக்குல் மௌத், நீயும் மரணிக்க வேண்டும். அந்த பயங்கரமான தருணத்தில் மலக்குல் மௌத் தனது கடைசி வார்த்தைகளை பேசுகிறார். உன் கண்ணியத்தின் மீதும் மகத்துவத்தின் மீதும் சத்தியமாக, உயிர்களை எடுப்பது இவ்வளவு வேதனையானது என்று எனக்கு தெரிந்திருந்தால் இப்பணியை எனக்கு தரவேண்டாம் என்று உன்னிடம் கெஞ்சியிருப்பேன். அவர் மரணிக்கிறார். அமைதி. இனி வானமோ பூமியோ இல்லை. படைப்புகள் அனைத்தும் முடிந்துவிட்டன. எல்லாமே அழிந்துவிட்டன. ஆரம்பத்திலிருந்ததைப் போலவே ஒருவன் மட்டுமே எஞ்சியிருக்கிறான். அல்லாஹ் மட்டுமே. அல்லாஹ் கேட்கிறான், லிமனில் முல்குல் யௌம், இன்று ஆட்சி அதிகாரம் யாருக்குரியது? பதிலில்லை. பேசுவதற்கு யாருமில்லை. பிறகு அவனே பதிலளிக்கிறான், லில்லாஹில் வாஹிதில் கஹார், அடக்கியாளும் ஏகனாகிய அல்லாஹுக்கே. ஆனால் கதை இங்கோடு முடியவில்லை. அல்லாஹ் இஸ்ராஃபீலை மீண்டும் உயிர்ப்பிக்கிறான்.
This is what Rahman.
அவரிடம் கூறுகிறான், மீண்டும் சூரை ஊதுங்கள். இது இரண்டாவது சூர்நாதம். இம்முறை அந்தச் சத்தம் அழிவை கொண்டு வரவில்லை, அது உயிரை கொண்டு வருகிறது. இஸ்ராஃபீல் மீண்டும் சூரை தன் வாயில் வைத்து ஊதுகிறார். இடியையும் மின்னலையும் விட வலிமையான ஒரு சத்தம். திடீரென கபூர்கள் திறக்கின்றன. மண்மூடிய உடல்கள் எழுகின்றன. எலும்புகள் ஒன்று சேர்கின்றன.
Save us even if it is to hell.
சதை திரும்புகிறது.
Save us even if it is to hell.
ஆன்மாக்கள் தங்கள் உடல்களுடன் மீண்டும் இணைகின்றன. ஆதம் அலை முதல் கடைசியாக பிறந்த மனிதன் வரை ஒவ்வொரு மனிதனும் மீண்டும் உயிர்ப்பிக்கப்படுகிறான். அவர்கள் அதிர்ச்சியில் நடுங்கிக் கொண்டு தங்கள் தலை மற்றும் முகத்திலுள்ள மண்ணை துடைத்தபடி நிற்கிறார்கள். குர்ஆன் அந்த தருணத்தை இப்படி விவரிக்கிறது. அந்த நாளில் அவர்கள் தங்கள் கபூர்களிலிருந்து வேகமாக வெளியே வருவார்கள், ஏதோ ஒரு இலக்கை நோக்கி விரைந்து செல்வதைப் போல. பூமியின் ஒவ்வொரு மூலையிலிருந்தும் மக்கள் வெளியே வருகிறார்கள், நிர்வாணமாக, செருப்பில்லாமல், குழப்பத்துடன்.
What are they?
பாவிகளின் அலறல் சத்தம் கேட்கிறது.
We're doomed.
எங்களுக்கு வந்த கேடே, நாங்கள் தூங்கிக் கொண்டிருந்த இடத்திலிருந்து எங்களை எழுப்பியது யார்? விசுவாசிகள் சொல்கிறார்கள், இதுதான் ரஹ்மான் வாக்களித்தது. தூதர்கள் உண்மையை சொன்னார்கள். சூரா யாசீன் ஐம்பத்தி இரண்டு.
மஹ்ஷர் மைதானத்தில் கடும் வெப்பமும் தாகமும் இருக்கும். சூரியன் மக்களின் தலைக்கு மிக அருகில் இறங்கி வரும். அந்த நாளின் பயங்கரத்தால் மக்கள் கதறுவார்கள். எங்கள் இறைவா, நாங்கள் நரகத்திற்குச் செல்வதாக இருந்தாலும் பரவாயில்லை, எங்களை இங்கிருந்து காப்பாற்று. கூட்டம் எவ்வளவு பெரிதாக இருக்குமென்றால் ஒரு ஊசி கீழே விழுவதற்கு கூட அங்கே இடம் இருக்காது. மஹ்ஷரில் விசாரணை ஐம்பதாயிரம் ஆண்டுகள் நீடிக்கும். அல்லாஹின் கட்டளையும் தீர்ப்பும் ஏழாவது வானத்திலிருந்து இறங்கும். ஏழாவது வானம் ஒரு பயங்கரமான சத்தத்துடனும் நடுக்கத்துடனும் இடிந்து விழும். முதல் வானம் வரை அனைத்து வானங்களும் மஹ்ஷர் மைதானத்தின் மீது விழும். அந்த தருணம் வரை எந்த காதும் அப்படி ஒரு சத்தத்தை கேட்டதில்லை. எந்த கண்ணும் அப்படி ஒரு பயங்கரத்தை பார்த்ததில்லை. வானவர்கள் மஹ்ஷர் மைதானத்தில் வரிசையாக நிற்பார்கள்.
This is the end. We have failed.
பிறகு ஜஹன்னம், நரகம் அந்த
No hope left. It is over.
The decree is final. We accept.
பயங்கரமான மைதானத்திற்கு கொண்டு வரப்படும். எழுபதாயிரம் சங்கிலிகளால் கட்டப்பட்டு.
ஒவ்வொரு சங்கிலியையும் எழுபதாயிரம் வானவர்கள் பிடித்திழுப்பார்கள். ஜஹன்னம் எவ்வளவு சீற்றத்துடன் இருக்குமென்றால் வானவர்கள் கூட அதை கட்டுப்படுத்த திணறுவார்கள். மக்கள் பயத்தில் உறைந்து போவார்கள். ஆனால் அவர்களுக்கு உதவ யாராலும் முடியாது. அந்த நாளில் அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கியாமத் நாளில் நீங்கள் அனைவரும் ஒன்று திரட்டப்பட்டு ஒரே இடத்தில் வைக்கப்படுவீர்கள். எழுபது ஆண்டுகள் அங்கேயே நிறுத்தப்படுவீர்கள். விசாரணை தொடங்காது. யாரும் உங்களை பார்க்க மாட்டார்கள். உங்களுக்கிடையில் எந்த தீர்ப்பும் வழங்கப்படாது. நீங்கள் அனைவரும் அங்கேயே சிறைப்பட்டிருப்பீர்கள். உலகின் நல்லடியார்களுக்கோ இந்த காத்திருப்பு ஃபஜர் தொழுகையின் இரண்டு ரக்காத்து தொழுவதைப் போல சுருக்கமாக இருக்கும்.
With faith, I go to war for you.
ஆனால் மற்றவர்கள் அழத் தொடங்குவார்கள். கண்ணீர் தீர்ந்து போகும்போது இரத்தத்தை அழுவார்கள். கூட்டம் அதிகமாக இருப்பதால் உட்கார இடம் இருக்காது. மக்களின் கண்ணீரும் வியர்வையும் ஏரிகளாக உருவாகி அவர்களின் முகம் வரை உயரும். அந்த இடம் அவ்வளவு பயங்கரமானது, இரக்கமற்றது. எந்த அளவுக்கென்றால் நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களின் இந்த நிலையை பார்க்கும்போது அவர்களால் இனி தாங்க முடியாது. எல்லோரும் காத்து கொண்டிருக்கும்போது அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுஜூதில் விழுவார்கள். அல்லாவிடம் பிரார்த்தனை செய்வார்கள். பரிந்துரைக்காக ஷஃபாஅத் கேட்பார்கள்.
நமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முதல் பரிந்துரை ஷஃபாத் விசாரணையை தொடங்குவதாக இருக்கும். ஏனென்றால் காத்திருப்பது நரக நெருப்பை விட கடினமாக இருக்கும். அப்போது மகத்தான அல்லாஹ் கூறுவான், யா முஹம்மத், உங்கள் தலையை உயர்த்துங்கள், நீங்கள் கேட்பது வழங்கப்படும். பரிந்துரை செய்யுங்கள், உங்கள் பரிந்துரை ஏற்றுக்கொள்ளப்படும். பிறகு அவர் அல்லாஹுவிடம் பிரார்த்தனை செய்வார். அல்லாஹ் அவரின் பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்வான். இதற்கு பிறகு மக்களிடையே தீர்ப்பும் விசாரணையும் தொடங்கும். திடீரென அமல் ஏடுகள் வானத்தில் பறக்கத் தொடங்கும்.
Allahu Akbar! The light has come! Rejoice, my brothers!
ஒவ்வொரு உயிருள்ள ஆன்மாவுக்கும் ஒரு புத்தகம்.
We have succeeded! Alhamdulillah!
ஒவ்வொருவரும் தங்கள் கையை நீட்டுகிறார்கள். அவர்களின் புத்தகம் சரியாக எங்கே சேர வேண்டுமோ அங்கே வந்து சேர்க்கிறது.
I wish I had never laid eyes on this cursed book.
தவறில்லாமல், குழப்பமில்லாமல். சிலர் தங்கள் புத்தகங்களை வலது கையில் பெறுகிறார்கள். அவர்கள் இதயம் மகிழ்ச்சியால் நிறைகிறது. அவர்கள் தங்கள் புத்தகங்களை உயர்த்தி பிடித்து கத்துகிறார்கள். இதோ என் புத்தகத்தை படியுங்கள், நான் என் கணக்கை சந்திப்பேன் என்று எனக்கு முன்பே தெரியும். ஆனால் மற்றவர்கள் தங்கள் புத்தகங்களை இடது கையில் அல்லது முதுகுக்கு பின்னால் பெறுகிறார்கள். பயமும் கை சேதமும் அவர்களை ஆட்கொள்கிறது. அவர்கள் சொல்கிறார்கள், எனக்கு என் புத்தகம் கொடுக்கப்படாமல் இருந்திருக்க கூடாதா? என் கணக்கு என்னவென்று நான் அறியாமல் இருந்திருக்க கூடாதா? அந்த மைதானத்தில் வெவ்வேறு முகங்கள், வெவ்வேறு உணர்ச்சிகள்.
O mankind, remember your purpose and your duty to your Creator.
இப்போது சில பயங்கரமான ரகசியங்கள் வெளிப்படுத்தப்படுகின்றன. நெருப்பால் ஆன ஆடை அணிந்த பெண்கள். அவர்கள் யார் தெரியுமா? உலகில் தங்கள் உடலை மறைக்காமல் சமூகத்தில் சீர்கேட்டை உருவாக்கியவர்கள்.
வாயிலிருந்து இரத்தம் கொட்டும் ஆண்கள்.
Every small deed is shown before.
அவர்கள் வட்டி சாப்பிட்டவர்கள், பிறரின் சொத்தை அநியாயமாக பறித்தவர்கள், காலடியில் மிதிப்படும் எறும்பு போன்ற சிறிய மனிதர்கள்.
No, please, I can explain. The record does not lie. Mercy.
அவர்கள் பூமியில் பெருமையோடு நடந்தவர்கள், எல்லோரையும் விட தாங்கள் உயர்ந்தவர்கள் என்று நினைத்தவர்கள். அல்லாஹ் அவர்களுக்கு நினைவூட்டுகிறான், நாம் உங்களை வீணாக படைத்தோம் என்றும் நீங்கள் நம்மிடம் திரும்பக் கொண்டு வரப்பட மாட்டீர்கள் என்றும் எண்ணிக்கொண்டீர்களா?
You are ignored.
இப்போது முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத் முன்னோக்கி அழைக்கப்படுகிறது. அவர்கள் இரண்டு வகையான விசாரணையை எதிர்கொள்கிறார்கள். ஒன்று, எளிதான விசாரணை. யார் இக்லாசுடனும் பணிவுடனும் தாராள மனதுடனும் இருந்தார்களோ, யார் அல்லாஹுக்காக உழைத்தார்களோ, யார் பாவமன்னிப்பு தேடினார்களோ, அவர்கள் அல்லாஹுவின் கருணையை சந்திக்கிறார்கள். அவர்களின் நற்செயல்கள் எடை போடப்படுகின்றன. அவர்களின் சிறிய தவறுகள் மன்னிக்கப்படுகின்றன. அடுத்தது கடுமையான விசாரணை. யார் அல்லாஹுவுக்கு மாறு செய்து கொண்டே இருந்தார்களோ அவர்களுக்கு ஒவ்வொரு பாவமும் ஒவ்வொரு பொய்யும் ஒவ்வொரு உடைந்த வாக்குறுதியும் கேள்வி கேட்கப்படுகிறது.
யார் நுணுக்கமாக விசாரிக்கப்படுகிறாரோ அவர் ஆபத்தில் இருக்கிறார். ஏனென்றால் அதிக கேள்விகள் கேட்கப்பட்டால் அதிகமான மறைவான தவறுகள் அம்பலமாகும். ஆனால் அல்லாஹுவின் கருணை விசாலமானது. பலர் தங்கள் தீமைகளை விட நன்மைகள் கனமாக இருப்பதைக் காண்பார்கள். சிலரின் பாவங்கள் மறைக்கப்பட்டு யாருக்கும் காட்டப்படாது. ஆனால் மற்றவர்கள் எல்லோருக்கும் முன்னிலையில் அவமானப்படுத்தப்படுவார்கள். மக்களிடையே ஒரு சிறப்பான கூட்டமும் இருக்கிறது. கேள்வி கணக்கு இல்லாமலேயே சொர்க்கம் செல்பவர்கள். அவர்கள் யார்? அல்லாஹுவின் மீது முழுமையாக தவக்குல் வைத்தவர்கள், அவனை பொருந்திக் கொண்டவர்கள், தங்கள் விதியை பற்றி ஒருபோதும் குறை சொல்லாதவர்கள், அவன் வழியில் உழைத்தவர்கள், பொறுமையுடன் வாழ்ந்தவர்கள். அல்லாஹ் நம்மை அவர்களில் ஒருவராக ஆக்குவானாக.
ஆனால் இன்னொரு கூட்டமும் இருக்கிறது.
The light, it's failing us.
அல்லாஹ் அவர்களுடன் பேச மாட்டான், அவர்களை பரிசுத்தப்படுத்த மாட்டான், அவர்களை ஏறெடுத்தும் பார்க்க மாட்டான்.
We are forsaken. No, into the abyss! The light fades. We are forsaken.
அவர்கள் இறை மறுப்பாளர்கள்.
பொய்யர்கள், நயவஞ்சகர்கள், காஃபிர்கள் மற்றும் நாத்திகர்கள்.
Seize them now! Your hands cannot touch us. What is this light?
அவர்கள் நிரந்தரமாக நஷ்டமடைந்தவர்கள்.
Fall back! Faith protects.
பிறகு ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் தீர்ப்பு வழங்கப்பட்ட பிறகு ஒரு பயங்கரமான கட்டம் தொடங்குகிறது. அஸ்ஸிராத், த சிராத். சிராத் என்பது ஜஹன்னம் மீது அமைக்கப்பட்ட ஒரு பாலம்.
Alhamdulillah, we have arrived.
The peace here is a blessing.
ஆனால் அது சாதாரண பாலம் அல்ல. அது தலைமுடியை விட மெல்லியதாக, வாளை விட கூர்மையாக இருக்கும். கீழே ஜஹன்னத்தின் நெருப்பு கொழுந்துவிட்டு எரியும்.
Missed you.
உள்ளே இருப்பவர்களின் அலறல் சத்தம் மேலே கேட்கும்.
Alhamdulillah, we're together again.
இப்போது அனைவரும் இந்த பாலத்தை கடக்க வேண்டும். நீங்கள் கடக்கும் வேகம் நீங்கள் இந்த உலகில் எப்படி வாழ்ந்தீர்கள் என்பதை பொறுத்தது. சிலர் மின்னலைப் போல கடப்பார்கள், சிலர் காற்றைப் போல, சிலர் தவழ்ந்து செல்வார்கள், போராடுவார்கள், இடறி விழுவார்கள், சிலர் வழுக்கி விழுவார்கள்.
Subhanallah, how small I am, yet so many here.
ஜஹன்னத்தின் கொக்கிகளும் முட்களும் அவர்களை பிடித்து கீழே இழுக்கும்.
அவர்கள் முழுமையாக விழுவார்கள். ஜஹன்னம் அவர்களை விழுங்கும். இந்த பாலத்தில் உங்கள் அமல்கள்தான் உங்களுக்கு ஒளியாக மாறும். சிலருக்கு அவர்களுக்கு முன்னாலும் வலதுபுறமும் பிரகாசமான ஒளி இருக்கும்.
اللهم إني أعوذ بك من عذاب جهنم وقنا عذاب النار.
சிலருக்கு மங்கலான ஒளி மட்டுமே இருக்கும். அவர்கள் இருட்டில் தட்டுத்தடுமாறி நடப்பார்கள். நயவஞ்சகர்களின் ஒளி முழுமையாக அணைந்துவிடும். அவர்கள் கத்துவார்கள், எங்களுக்காக காத்திருங்கள், உங்கள் ஒளியிலிருந்து சிறிது தாருங்கள்.
My brothers and sisters, remember this.
ஆனால் இந்த பயங்கரமான கடப்பிற்கு பிறகு இன்னும் நம்பிக்கை இருக்கிறது.
Allah is always with you. In every moment of joy and trial, He is closer than your own heart.
ஸிராத் பாலத்தின் மறுமுனையில் ஜன்னத் சொர்க்கம் இருக்கிறது. அடுத்து என்ன நடக்கும்? சொர்க்கத்தில் வாழ்க்கை உண்மையில் எப்படி இருக்கும்? நரகத்தில் என்ன பயங்கரங்கள் காத்திருக்கின்றன? இவை அனைத்தையும் பற்றி அடுத்த வீடியோக்களில் பேசுவோம். அவற்றை தவறவிடாமல் இருக்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த ஆன்மீக பயணத்தில் எங்களுடன் இணைந்திருங்கள். கோள்கள் ஒன்றாக இணையும் இந்த நேரத்தில், இந்த பரந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் தனிமையாக உணர்ந்தால் இந்த சேனல் உங்களுக்காகவே.
May Allah protect us all.
இந்த வீடியோ உங்களைப் போன்ற மற்றவர்களை சென்றடைய யூடியூப் கடலில் இது காணாமல் போவதற்கு முன் எங்களுக்கு உங்கள் ஆதரவு தேவை. ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் இன்னும் ஒரு உடைந்த இதயத்தை சென்றடைய எங்களுக்கு உதவுகிறார். அல்லாஹ் நம் அனைவரையும் ஜஹன்னம் மற்றும் மஹஷரின் வேதனையிலிருந்து பாதுகாப்பானாக. ஆமீன்.